சீக்கிரம் குங்குமம் ஒத்த ஒத்த புள்ளி, ஒத்த ஒத்த புள்ளி. அம்மா அப்படியே பூ போட்டுக்கிட்டே வாங்க. ஏய் தம்பி, ஒன்றும் செய்யாதீங்க. அம்மா, ஒரு ஒரு பூ வச்சுட்டு வாங்க. அம்மா, இன்னும் பூ எல்லாருக்கும் கையில் கொடுக்கணும். சீக்கிரமா சங்கல்பம் பண்ணணும். உதிரி போட்டு, உதிரி போட்டு அம்மா, இந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு பூ கொடுத்துருங்க. நீங்களும் பூ வச்சுக்கோங்க எல்லாருக்கும். பெண்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இடத்துல. ஓ, இருக்கட்டும் இருக்கட்டும். வச்சுட்டீங்களாம்மா? அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பூ சொல்லி விட்டு அதனால முதல்ல இந்த பூமி தாய்க்கு நன்றி சொல்லணும். எல்லாருமே செய்யணும். பூமி தாய்க்கு நமஸ்காரம் பண்ணணும். எல்லாருமே பூமி தாய்க்கு நமஸ்காரம். ஏன்னா நம்ம இந்த பூமியில இருக்கோம், அவருடைய அனுசரணையினால தான் நம்ம இருக்கோம். பூமி தாய்க்கு நமஸ்காரம். அடுத்து நம்ம கண்ணு முன்னாடி இருக்கா பாருங்க, இங்க பாருங்க, கங்கை, கங்கை மாதா. அவளுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கங்க எல்லாரும். கங்கை மாதாவுக்கு ஜெய். கங்கா மாதா கி கங்கா மாதா கி கங்கா மாதா கி ஸோ அடுத்ததாக நீர், நிலம், நீரை பார்த்துட்டோம்.
ஜெய். ஜெய். ஜெய்.
நெருப்பு. அடுத்து தீப ஒளியா நம்ம ஏற்ற போறோம். அந்த தீபத்தை அக்னி பகவானுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். அடுத்து வாயு பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். வேகமா ஆகாயம். ஆக்சுவலி தப்பா சொல்றாங்க எல்லாம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்படி இல்லை. பிரபஞ்சம் வந்து ஆகாயத்துல தான் தோணும். ஆகாயத்துல ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், அதுக்கப்புறம் தான் நிலம். ஆனை முகத்தனை, இந்த நிலம்பிறை போலும் வீரனை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தினை, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. அதாவது தமிழ்ல திருமந்திரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம முதல்ல சொன்னது திருமந்திரம், ரெண்டாவது சொன்னது நம்ம வடமொழியில வேகம், உத்வேகம் கொடுக்கக்கூடிய மந்திரம் ரெண்டு. இப்போ முருகப்பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஆறுமுக பெருமானுக்கு, சுவாமிநாதனுக்கு ஹரோஹரா, ஹரோஹரா, ஹரோஹரா. ஊட்டுங்க, ஊட்டுங்க, பரவாயில்ல, ஊட்டுங்க. ஆ, வெரி குட். ஊட்டுங்க எல்லாத்துக்கும். இப்போ அவங்கள நம்ம கௌரவப்படுத்தியிருக்கோம். அடுத்து அவங்களுக்கு நிவேதனம், அதாவது அவங்க மனசு சாந்தமடையும். இப்போ நான் கூப்பிட்டா சாமி வருவாரோ வரமாட்டாரோ தெரியாது. ஆனால் அந்த குழந்தை கூப்பிட்டா நிச்சயம் வருவார். அதுக்கு தான் அவங்கள இறைவனா பாவனை பண்ணி இங்கே அவங்கள வரவழைக்கணும். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய.
பரமே சசிசேகராய நம ஓம்.
சசிசேகராய நம ஓம்.
சீக்கிரம் அந்த சும்மா இருக்கிற நேரத்தை வீணாக்காம. ஓம் ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகி. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. இறைவனை கூப்பிட்டு ஓம் அஷ்டலட்சுமிகள் போற்றி, ஆதிலட்சுமி போற்றி, ஸ்ரீ தானியலட்சுமி போற்றி, ஸ்ரீ தைரியலட்சுமி போற்றி, ஸ்ரீ கஜலட்சுமி போற்றி, ஸ்ரீ சந்தானலட்சுமி போற்றி, ஸ்ரீ விஜயலட்சுமி போற்றி, ஸ்ரீ வித்யாலட்சுமி போற்றி, ஸ்ரீ தனலட்சுமி போற்றி. ஓம் அதாவது பகவானே போற்றி, ஓம் அங்ககார பகவானே போற்றி, ஓம் புத பகவானே போற்றி, ஓம் குரு பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சனி.
உங்க கால் எனக்கு கால் வந்து அட்டன் பண்ணு.
ஆனா இங்க மறைக்காம ஓரமா இருங்க. உதிரி பூ வாங்கிட்டீங்களா? ஐயா ஐயா நமச்சிவாயம் வச்சிருங்க. அவங்கள வரிசையா நிப்பாட்டுவோம்.
எல்லாத்தையும் பூ இருக்கா, உதிரி இருக்கா கையில?
ஓம் சொல்லுங்க. ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய சிவ ஓம்.
சிவாய சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம சிவாய சிவ ஓம்.
ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
கவனிக்கணும். அம்பாளுக்கு முதன்மையா எப்பவுமே அம்பாளுக்கு முதல் அபிஷேகம் மஞ்சள் மங்களகரமான. எல்லாரும் வேண்டிக்கங்க. சிவாய நம ஓம். மெதுவா ஊத்துங்க. தூக்கி தூக்கி ஊத்துங்க. கீழே குனிஞ்சு கிழிஞ்சு குனிஞ்சு பவ்யமா ஊத்துங்க. அந்த பாருங்க, அம்பாளை குளிப்பாட்டுறாங்க, அபிஷேகம் பண்றாங்க ஐயா. ஓம். அடுத்தது மாப்பொடி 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 சார் ஓப்பனாக வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்தது இந்த செப்புல தண்ணி எடுத்து ஊத்து. அந்த மாப்பொடி அபிஷேகம் பண்ண போகிறோம். தண்ணி கலங்க. இதை வச்சிருங்க. இது முடிஞ்சிட்டு இந்த பக்கம் வச்சிருங்க.
இந்த பையில போட்டு
நல்லா கலங்க. என்ன தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊத்துங்க. நல்லா உள்ள கை விடுங்க. காமிங்க எல்லாருக்கும். காமிங்க. தூக்கி காமிங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மாப்படி அபிஷேகம் சமர்ப்பயாமி. மாப்படி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அடுத்தது பால்.
ஓம்
பாலாபிஷேகம். பாலை ஊத்துங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இது தயிரா? இப்ப பாலாபிஷேகம், அம்பாளுக்கு பாலாபிஷேகம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பாலாபிஷேகம் பண்ணுங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி சக்தி ஞானாசக்தி ஞானாசக்தி ஞானாசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
தைராபிஷேகம் அம்பாளுக்கு வந்து தைராபிஷேகம். ஐயா மெதுவா தயிரபிஷேகம். அடுத்து அடுத்து பழம் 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 ஒரு
இப்படி நின்னுங்க. ஏ
கங்கா மாதாவுக்கு,
ஒரு சட்டியில பழம்.
ஏ ஏ ஜே.
கங்கா மாதாவுக்கு, கங்கா மாதாவுக்கு,
இப்போ வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்றாங்க ஐயா. பஞ்சாமிர்தம் காமிங்க சும்மா. பஞ்சாமிர்த அபிஷேகம். பழங்கள்லாம் நெய் தேன் பலவித பழங்கள் சேர்த்து அபிஷேகம் பண்ணுங்க.
கங்கா
நீங்க
கடலை காமி கடலை.
மாதாவுக்கு, கங்கா மாதாவுக்கு, கங்கா மாதாவுக்கு,
ஜே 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 ஜே.
கங்கா மாதா கி, கங்கா மாதா கி. இப்ப நறுமண பொருள் சார். அந்த பவுடர்லாம் பண்ணல ஜி. அவ்வளவு பவுடரையும் கொடுங்க ஜி. ஒண்ணுன்னா போடுங்க, நீங்க கட்டவே இல்லை, போட்டுக்கிட்டே இருங்க. எல்லாத்தையும் போடுங்க, டக் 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 போட்டு அடுத்தது ரெடி ஆவீங்க. அட்டாய்க்குங்க. இது வந்து மூலிகை பொருள்கள்.
கை விட்டு கலக்கி.
அதாவது நாம மேனியில பலவித மஞ்சப்பொடி, மாப்பொடி, திரவப்பொடி, அப்படி சீக்கா, இப்ப ஷாம்பு அப்படி பண்றோம்ல, அது மாதிரி பண்ணுங்க.
பண்ணலாமா ஜி? கங்கா மாதாவுக்கு, கங்கா மாதாவுக்கு,
ஜே
நாளைக்கு மட்டும் டப்பா மட்டும் பத்திரமா அடுத்தது வேணும், அடுத்தடுத்த ஊருக்கு போகணும். இப்போ சந்தனம், இப்போ இது மட்டும் காமிங்க.
சந்தனா
சந்தனாபிஷேகம், சந்தனாபிஷேகம். உதிரி பூ கையில யார் யார் வச்சிருக்காங்க? கொஞ்சம் உதிரி பூ இந்த இருக்கா பையன்? இன்னும் நிறைய போட்டுக்கலாம். சரி, இந்த பூ போடுங்க. சந்தன அபிஷேகம் பண்ணிட்டீங்களா?
என்ன பண்ணல?
பண்ணுங்க, சந்தனாபிஷேகம் பண்ணுங்க.
கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு,
பவுடரா போகுது. இந்தாங்க, இந்த பூ கையில போடுங்க, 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 போடுங்க. அடுத்தது அடுத்தது பன்னீர். அடுத்து பன்னீர். மற்றதெல்லாம் பேக் பண்ணுங்க, மற்றதெல்லாம் பேக் பண்ணுங்க.
இங்க இருந்தது, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
அது அது தீர்த்தம், அது மகா தீர்த்தம். இப்போ வந்து நம்ம எல்லாரும் பன்னீர் அபிஷேகம், ஸ்பெஷல் பன்னீர் இது. இது வந்து இதில் என்ன செய்றீங்க, கொஞ்சம் கடைசியில் பிடிச்சிக்கோங்க. எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுக்கணும். கொஞ்சம் மூலிகை பன்னீர் அபிஷேகம் பண்ண போகிறோம். இதனுடைய நறுமணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க.
கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு.
ஜே.
இங்கே வாங்க, முன்னாடி வாங்க, நீங்கள் போயிடாதீங்க.
நீரை கலந்துட்டு
கொஞ்சோண்டு பிடிச்சிருங்க, கொஞ்சோண்டு லைட்டா.
ஓ
இப்ப எல்லாரும் பூலாம் ரெடியா வச்சிருக்கீங்களா? பாருங்க, இது வந்து இதுக்குள்ளேயே நிறைய நறுமண திரவியங்கள் சேர்க்கப்பட்டு இதை வந்து செய்ய போகிறோம். இப்போ அபிஷேகம் பண்ண போகிறோம். இது ஒரு தூபம் வரட்டும், ஒரு நிமிஷம் கொஞ்சம் காத்துல சூடாக வாங்கிட்டு வாங்கி போகணும். சரி, அதெல்லாம் முடிச்சோம். தேனாபிஷேகம் லைட்டாக வந்து நான் பண்ணிடுறேன். தேனாபிஷேகம். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. இப்போ நெய் அபிஷேகம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஏற்கனவே பண்ணியிருக்கோம், இருந்தாலும் இது ஒரு சாஸ்திரத்துக்கு. அப்படியே
கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு, கங்கா மாதாக்கு.
பொட்டாச்சி எடுத்துட்டு வந்துட்டாடா? வந்துருச்சு. அப்படியே வெளிய விடுங்க, வெளிய விடுங்க, வெளிய விடுங்க, வெளிய விடுங்க. ஐயா, தீப்பெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரும் அப்படியே விளைவிக்குங்க, கொஞ்சம் அப்படி விளைவிக்குங்க. அம்மா எல்லாருமே இப்படி இப்படி ரெண்டு பக்கமா போயிருங்க. இதை ஒட்டி வைக்காதீங்க, ஒட்டி வைக்காதீங்க. அம்மா இதை போட்டிருக்கீங்க, அது வேற என்ன? தும்ப போட்டிருக்கீங்க. தும்பு போடக்கூடாது, தும்பு போடக்கூடாது, பறக்கும்.
அதை போடுங்க, இருக்கட்டும். அப்படியா?
தும்பு வந்து பறக்கும்.
அதை கொஞ்சம் கனமாக போட்டுங்க சார்.
அப்போ நம்மளால மண் சட்டியெல்லாம் போடுறது வழக்கம். இங்கே இந்த ஊரில் வந்து நான் தேடுறதுக்கு நேரம் இல்லை, நான் குறைஞ்ச நேரம் தான் எனக்கு கிடச்சி. அதில் என்னால் முடிஞ்சதை செஞ்சு வச்சுருக்கேன்.
அதில் கொஞ்சம் தீபம் போடுங்க சார்.
ஆனால் நான் போடும் எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அங்கேருந்து. எல்லாம் தயார் நிலை தான் வருவோம். இது வந்து அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஏன்னா எதுக்கு இதை செய்கிறோம்னா ஒரு நறுமணம் வேணும் இல்லையா, அதுக்காண்டி இந்த கும்பத்துக்கு இப்போ கும்ப தீர்த்தம் பண்ண போகிறோம். கும்ப தீர்த்தத்தை ஊற்றும்போது ஐயா ஒரு பெரியவர் இருந்தார்.